மாதவரம் தனியார் பள்ளியில் கட்டணம் அறிவிப்பின்றி உயர்ந்ததை தொடர்ந்து பெற்றோர்கள் பள்ளியின் மாதவரம் எம் ஆர் எச் சாலையில் உள்ள பிரபல தனியார் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பள்ளி கட்டணத்தை திடீரென உயர்ந்ததால் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தகவல் அறிந்து வந்த மாதவரம் காவல்துறையினர் அசம்பாவிதம் ஏதேனும் நடக்காமல் இருக்க இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்களை பள்ளி நுழைவாயில் அறிக்கை நிறுத்தப்பட்டனர் அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளி நிறுவனத்தில் பல முறை முறையிட்டும் இதற்கான தீர்வு கிடைக்காததால் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் பள்ளி நுழைவாயில் முன்பு கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும் அரசு நிர்ணய கட்டணத்தை விட கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது எனவும் சராசரியாக ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் கல்வி கட்டணம் கூடுதலாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வசூலிக்கப்படுகிறது எனவும் இது பற்றி கடந்த பத்து நாட்களாக நாங்கள் பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டும் தற்போது வரை பதில் அளிக்கவில்லை என்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுடைய கல்வி கருத்தில் கொண்டு நிர்வாகம் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் அல்லது அரசு இதனை தலையிட்டு இதற்கு தீர்வு காண வேண்டும் மேலும் இதற்கு பள்ளியின் சார்பில் தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அனைவரும் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் எல்லாருக்கும் வணக்கம் இங்க பாத்தீங்கன்னா தி அக்ஷயா அகாடமி கேம்பஸ் டாக் ஸ்கூல் மாதவரம் பிரான்ச்ல இருந்து எல்லாருமே பேரண்ட்ஸும் இங்க நின்று பேசிட்டு இருக்கோம் என்ன இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம கல்வி கட்டணத்தை உயர்த்திருக்காங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் உயர்த்திருக்காங்க முன்னாடி சொன்னது வருஷத்துக்கு ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரையும் சேர்த்துட்டு

பத்து நாள்ல சர்க்குலர் அனுப்புறோம் சொன்னாங்க பத்து நாள் கழிச்சு பொறுமையா ஒரு பத்து பேர் வந்து கேக்கும்போது அப்படி யாரும் நாங்க எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி போய் சொல்றாங்க எந்த ஒரு ஸ்டெப்புமே அவங்க எடுக்கவே கிடையாது ஸோ சிபிஎஸ்சி படி பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு மந்த்ஸ் ஃபீஸ் ஏத்தணும் அப்படின்றது இருக்கு அவங்க லாஸ்ட் தான் இங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்களே ஆனா பாத்தீங்கன்னா இமீடியட் நெக்ஸ்ட் இயர்லயே வந்து சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் எல்லாருக்குமே இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க

சோ அடுத்து மூணு டேமுக்கு இன்க்ரீஸ் பண்ண ஃபீஸ் சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சோ ஆட் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பிளஸ்ல போகுது ஒரு பசங்க இருக்கிறவங்க முடிஞ்சா பே பண்ணுவாங்க முடியாதவங்க ரெண்டு பேர் மூணு பேர் பசங்க படிக்கும் போது ஒரு ஒருத்தருக்கும் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆகுது இந்த பேர்டன் இத கேட்டா எங்களோட அட்மிஷன் ஃபெயிலியர் எங்க ஸ்கூல் லாஸ்ல போகுது எங்களால பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்களோட அட்மிஷன் ஃபெயிலியர்காக அவங்களோட லாஸை நாங்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்க விரும்பல இது அவங்க மட்டுமே பேர் பண்ணலாம் ஸோ கவர்மெண்டோட நான்ஸ் படி என்ன ஸ்ட்ரக்சரோ அதை மட்டும் தான் நாங்க கேட்கறோம் என்ன ரீசனபிளா என்ன இன்க்ரீஸ் பண்ணணுமோ அதை மட்டும் தான் கேட்கும் ஆல்ரெடி ஒன் இயர் ஆன ஸ்கூல் திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணதுனால இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணா டூ த்ரீ இயர்ஸ் ஆகணும் அதை வந்து அவங்க கோரிக்கை வந்து அவங்க ஏத்து இதை நடத்தணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் இது ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்